இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரெண்டு வாரமா ரொம்ப சீரியஸான இஷ்யூவா போயிட்டு இருக்க ரெண்டு கேஸ். எஸ், ரெண்டு பேர் உயிரிழந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு முதல்ல ஆழ்ந்த இரங்கல்கள். என்ன அப்படின்னா, ரித்தன்யாங்கிற அப்படிங்கிற ஒரு பொண்ணும், திருப்புவனத்துல அஜித்குமாரன் அப்படிங்கிற ஒரு இளைஞரும், ஸோ ரெண்டு பேரும் உயிரிழந்திருக்காங்க. அந்த ஒரு நியூஸ் தான் வந்து இப்போ வந்து தமிழ்நாடு ஃபுல்லா வந்து ரொம்ப தீமாற பரவுது அண்ட் ரொம்ப ஹேஷ்டேக்ஸ் எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, justice for Ajith Kumar, justice for Rithanya. இதுல என்ன ஆயிருக்குன்னா, இந்த கேஸ் அப்படிங்கிறத தாண்டி இவங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு விஷயம் வந்து யாருனாலையும் ஏத்துக்க முடியாத ஒன்னா இருக்கு. எஸ், இப்போ வந்து நம்ம வந்து இந்த நாட்டுல தான் இருக்கோம், சுதந்திரம் வாங்கியிருக்கோம். ஸோ சுதந்திர நாட்டுல ஆஹ் எப்படி இருக்கணும், எப்படி வந்து மக்களை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் ஒரு கட்டமைப்பு இருக்கு. ஸோ அதனாலதான் வந்து நம்ம வந்து அடிமையா இருக்கக்கூடாது, நம்ம வந்து ஒரு ஃப்ரீடமோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து பல தியாகிகள் பல பேர்கள் வந்து போராட்டம் பண்ணி சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க. ஆனா இப்ப நடக்கிற விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சொந்த நாட்டுல இருக்க மக்களுக்கு எதிராக இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டோம். எஸ், ஏன்னா இப்போ ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு, ஆஹ் இப்ப இதை பத்தி பேசல அப்படி அப்படின்னா வந்து நல்லா இருக்காதுன்னு தோணுச்சு. ஸோ நான் வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணி இப்போ பெருசாலாம் நான் வந்து பெரிய ஆள்லாம் கிடையாது, ஒரு காமனான ஒரு சிட்டிசன் தான் நான். ஆனா இந்த விஷயத்தை இவ்வளோ நாள் எவ்வளவோ விஷயங்கள் பார்த்திருப்போம். இந்த மாதிரி ஒரு இது வரும்போது வந்து ஒரு தனி மனித ஆஹ் உணர்வு வந்து அப்படியே எப்படி சொல்றது, கொந்தளிக்குது, இல்ல வந்து ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். மூவிஸ்ல மட்டுமே நம்ம வந்து பார்த்துட்டு இருந்திருப்போம், இந்த மாதிரிலாம் வந்து படத்துல மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு. சோ அந்த மாதிரி விஷயங்கள் நேர்ல நடந்துட்டு இருக்கு. ஆனா இப்ப அந்த மாதிரி விஷயங்கள் நேர்ல நடந்துமே அந்த படத்துல நடிச்சவங்களே யாரும் அதை பத்தி வந்து பேசல. ஒண்ணு. ரெண்டாவது வந்து Justice for Ajith Kumar அவருக்கும் Justice for Rithanya அவங்களுக்கும் ஜஸ்டிஸ் கிடைக்குமா கிடைக்காதா, அதுதான் வந்து இப்ப மொத்த தமிழ்நாடு எதிர்பார்த்துட்டு இருக்கு. அது ஒரு பக்கம். ரெண்டாவது, இப்போ இது நடந்துருச்சு. இப்ப நடந்தவங்களுக்கு ஒரு சைடு வந்து கவர்மெண்ட் ஃபால்ட், ஒரு சைடு வந்து டௌரி ஃபால்ட். இந்த கவர்மெண்ட் ஃபால்ட்டான இடத்துல என்ன பண்ணிருக்காங்க, ஒரு உயிர் போயிருச்சு, அதுக்காக நிதி கொடுத்துட்டாங்க, ஒரு இடம் கொடுத்துட்டாங்க, அரசு வேலை கொடுத்துட்டாங்க. ஓகே, இந்த போன உயிர் திரும்பி வருமா? வராது. சோ நாங்க வந்து ஒரு உயிரை இழந்துட்டோம், அதுக்காக காம்பன்சேஷன் கொடுத்துட்டோம், அதெல்லாம் ஓகே தான். ரெண்டாவது, இப்போ அந்த கேஸ்ல வீடியோ ஆதாரம் கிடைச்சிருச்சு அண்ட் அந்த பையன் தப்பே செய்யல அப்படிங்கிறது தெரியுது. ஆனா உயிர் போயிடுச்சு, ரெண்டே நாள்ல கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம்.
இதுக்கு இப்ப உயிரிழந்து எனக்கு தெரிஞ்சு ரெண்டு வாரம் இருக்கும். கம்மிங் சாட்டர்டே வந்தா ரெண்டு வாரம் ஆச்சு. இனியும் கேஸ் நடக்கும். சோ இது வந்து நம்ம எவ்வளவு நாள் பேச போறோங்கிறது தெரியல. ஏன் வந்து இந்த மாதிரி மனித உரிமை மீறல்கள் உடனே வந்து டிசிஷன் எடுக்க முடியல? ஒண்ணு, அதிகாரத்துல இருக்கவங்க என்ன பண்ணாலும் யாரும் கேட்க முடியாது. இதுல ஹைலைட் என்னன்னா, இந்த ரெண்டு கேஸ்லயும் ஏத்துக்கவே முடியாத விஷயம், தப்பு செஞ்சவங்களுக்கு ஆதரவா ஒருத்தங்க இருக்காங்க. அதாவது ஒரு கூட்டமே சுத்துது. இதெல்லாம் எந்த வகை உங்களுக்கு எல்லாம் மனசாட்சியே கிடையாதா? உங்க வீட்டுல ஒரு பொண்ணு இந்த மாதிரி ஆயிருந்தா நீங்க வந்து ஆப்போசிட்ல இருக்கிறவங்க பார்ட்டிக்கு வந்து ஆஹ் இல்ல அவங்க வந்து தப்பு பண்ணல அப்படின்னு சொல்லி நீங்க வந்து விளக்குறதுக்காக வந்து ஆஹ் அவங்க கூட நிப்பீங்களா சொல்லுங்க? இந்த Rithanya அப்படிங்கிறவங்க அவங்களுமே வந்து திருப்பூர் மாவட்டம். சோ அவங்க வந்து எழுபத்தி எட்டு நாள்ல ஏப்ரல் பதினொன்னு மேரேஜ் ஆயிருக்கு, இப்போ இறந்திருக்காங்க. எழுபத்தி எட்டு நாள்ல வந்து சூசைட் அட்டம் பண்ணியிருக்காங்க. சோ அந்த பொண்ணுக்கு நடக்கக்கூடாத விஷயங்கள் நடந்திருக்கு. அதை வந்து அந்த பொண்ணு பேரண்ட்ஸ்ட சொல்லல. கடைசி நிமிடங்கள், அதாவது உயிர் போறதுக்கு அந்த பொண்ணு அந்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு பதினோரு வாய்ஸ் நோட்டை வந்து அடிச்சிருக்காங்க. யாருக்கு? அவங்க அப்பாக்கு. அதுக்கப்புறம் அவங்க கேஸ் ஃபைல் பண்ணி இப்ப இது பண்ணிருக்காங்க. இந்த கேஸ் ஃபைல் பண்ணதுக்கு அப்புறம் இதுக்கு பெயில் கேட்டு அப்ளை பண்ணியிருக்காங்க. அதுக்கு உடந்தையா இருக்கிறவங்க எவ்வளவு வந்து செல்ஃபிஷ்னே சொல்லலாம். எஸ், எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது. இதெல்லாம் வந்து நம்ம எந்த இடத்துல போய் சொல்றது அப்படிங்கறதுதான் ஒரு ஏத்துக்கவே முடியாத விஷயம். ஃபர்ஸ்ட். அடுத்து Rithanya அவங்களுக்கு கேஸ் வந்துட்டு, அதுவும் அஜித்குமார் அப்படிங்கிறவங்களுக்கு கேஸ் வந்துட்டு, அஜித்குமார் அவர்களை வந்து துன்புறுத்தக்கூடிய அந்த விஷயங்கள் என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து சினிமா வாயிலால மட்டும்தான் நம்ம பார்த்திருக்கோம். பட் அங்க நேர்ல நடந்திருக்கு. இவங்களுக்கு ஏன் வந்து நம்ம கடுமையான தண்டனை கொடுக்கல? ஏன் வந்து விசாரிக்கிறீங்க? ஆதாரம் கிடைச்சிருச்சு, அவங்க தப்பு பண்ணல, இன்னும் அவங்கள அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த ஆளை வந்து நீங்க கை பண்ணல. யார் அவங்க? அவங்க ஏதோ ஒரு அக்ரி யூனிவர்சிட்டியில ப்ரொஃபசர் நிக்கிதா, அவங்கள கைது பண்ணல. இன்னியும் கம்ப்ளைண்ட் இப்பதான் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறீங்க. ஏன் வந்து நீங்க இவ்வளவு ஒரு ஒரு ஆறு பேர் வந்து ஆறு பேரோட குடும்பத்தை வந்து தூண்டி விடுறீங்க, போராட்டம் பண்ணுங்க அப்படின்னு. இதுக்கெல்லாம் யாரு பர்மிஷன் கொடுக்குறா? ஒரு காமனான ஒரு மேன், அந்த அஜித்குமார் அப்படிங்கிறவங்க மேல ஏதாவது கேசஸ் இல்ல, எதுவுமே இல்லை, ஒரு நார்மலான ஒரு ஆளு, அவர் மேல இவ்வளவு பண்ணி கொன்னுட்டீங்க. இந்த மிளகாப்பொடி தண்டனையெல்லாம் வந்து ஆதி காலத்திலேயே வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இது பண்ணாங்க. இப்ப இவங்க இது இதெல்லாம் வந்து இந்த தண்டனை எல்லாமே அஜித்குமார் என்னென்ன வழிகள் அனுப்பிச்சாலோ தலை முடியில இருந்து கால் நுனி வரைக்கும் அத்தனையும் அந்த ஆறு பேருக்கு பண்ணணும். நீங்க இந்த மாதிரி வந்து கவர்மெண்ட்ல எடுத்து அவங்களை கஸ்டடியில எடுத்து உள்ள வைக்கிறீங்கன்னா நீங்க அரசு அதிகாரிகளை எப்படி கவனிப்பீங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தயவு செஞ்சு இந்த மக்கள்கிட்ட விட்டுருங்க. ஏன் அப்படின்னா பெத்தவங்களுக்கு தான் அந்த வலி என்னன்னு தெரியும், வளர்த்துற வலி, கரெக்டுங்களா? இப்ப அந்த பையன் வந்து எவ்வளோ ஒரு ஆஹ் வலியை உணர்ந்திருப்பான். கால்ல இருந்து நுனி வரைக்கும் ரெண்டு நாள் கொடுமை பண்ணிருக்கீங்க, தண்ணி கூடி கொடுக்காம. இந்த கொடுமையை இன்ச் பை இன்ச்சா அவங்க அனுபவிக்கணுமா கூடாதா? நீங்க வந்து சொல்லுங்க. ரெண்டாவது விஷயம், இவங்க Rithanya அவங்களுக்கு நடந்தது. அவங்க வாய்ஸ் நோட்ல குறிப்பிடத்தக்க அந்த விஷயம் என்னன்னா அத்தனையும் சொல்லியிருக்காங்க. மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் என்னை வந்து டார்ச்சர் பண்றாங்க அப்படி. சோ அப்போ அவங்களுக்கும் அதே தண்டனை கொடுக்கணும். அந்த மாப்பிள்ளைக்கு அவருக்கும் உடல் ரீதியான அந்த கொடுமைகள் நடக்கணும். அப்பனாதான் வலி என்னங்கிறது தெரியும். இங்க சும்மா பெத்து விழுந்த யாரும் வளர்ந்தது கிடையாது. ஒரு குழந்தைய வளர்க்கறது எவ்வளவு கஷ்டம்னு எல்லாருக்கும் தெரியும். போயிருச்சு. இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு இதுல பண்றாங்க? பணக்கார திமிரா, அதிகார திமிரா, இல்ல வந்து நாங்க வந்து பாலிடிக்ஸ்ல இருக்கவங்க திமிரா, அதுவும் தெரியும். இதுக்கு ஆதரவா ஒருத்தங்க சுத்துறாங்க இல்லையா, அவங்களுக்கும் சேர்ந்து இது பண்ணணும். சோ காசு இருந்தா என்ன வேணா பண்ணலாம், அதிகாரம் தான் என்ன வேணா பண்ணலாம். காசு இல்லாதவன் அமைதியா இருக்கணும், அதிகாரம் இல்லாதவன் அமைதியா இருக்கணும். கவர்மெண்ட்ங்கிறது எதுக்கு? பொதுமக்களுக்கு சேவை செய்யறது தான். எல்லா இதுலயுமே சொல்றீங்க போலீஸ்காரர் உங்கள் நண்பன் அப்படின்னு. ஒரு நார்மலா எல்லாரையும் சொல்ல வரல, நார்மலா ஒரு போலீஸ்காரர் அவங்க கிட்ட போய் பேசலாம், மரியாதை தான் வரணும், பயம் வரக்கூடாது. சோ அதுதான் வந்து ஒரு mature society and mature government. So handle பண்ற விதம்னு ஒண்ணு இருக்கு. மக்களை மக்களுக்காக தான் வந்து கவர்மெண்டே தவிர கவர்மெண்ட்டுக்காக மக்கள் என்னைக்குமே இருக்கக்கூடாது. ஸோ மக்களுக்காக கவர்மெண்ட், மக்களுக்கான சேவைகள் இருக்கு. இப்போ வரைக்கும் இனி கேஸ் நடந்துட்டு தான் இருக்கு. பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆயிரும், ஒரு மாசம் ஆயிரும், நம்ம எவ்வளவு நாள் பேச போறோங்கிறது தெரியல. ஆஹ் இந்த விஷயத்துல எப்ப ஜஸ்டிஸ் கிடைக்கிறதுங்கிறது தான் நம்ம வந்து அண்ட் அந்த திருப்புவனம் அஜித்குமார் அவர்களோட கேஸ்ல ஜட்ஜ் அவருக்கு வந்து ஒரு பெரிய சல்யூட் அடிக்கணும். ஏன் அப்படின்னா அவர் ஒரு வேர்ட் சொல்லியிருக்காரு, the state kills its own citizen. அவர் வந்து நூத்துக்கு நூத்தி பத்து சதமானம் வந்து நியாயமா பேசினார். ஏன் அப்படின்னா தப்பே செய்யாத ஒரு இளைஞனை கொன்னுட்டீங்க, சிசிடிவி அட்டாச் பண்ணல, சிஎஸ்ஆர் ரிப்போர்ட் பண்ணல, இப்ப இதை வச்சு நீங்க வந்து சஸ்பென்ஷன் ரிவோக் பண்ணிடுவீங்க, எல்லா யூட்டிலிட்டிஸும் உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவீங்க, அங்க போன உயிர் போனதுதான் அப்படின்னு தெளிவா பேசியிருக்காரு. சோ அவரோட, அதாவது ஒரு காமன் மேன் ஒரு சிட்டிசன், பட் அவர் கேட்கறதுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு, நம்ம கேட்க முடியாது. ஏன்னா நம்ம கேட்டா நம்ம மேலேயும் அந்த அதிகாரமும் சட்டமும் பாயும், கரெக்டுங்களா? இன்னொரு விஷயம், இதை வச்சு அரசியல் பண்ணுவாங்க. இனிமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இப்பவே எதிர்கட்சிகள் அப்படி இப்படின்னு. அங்க உயிர் போனதை பத்தி யாருக்கும் கவலை இல்லை. எங்க ஆட்சியில நாங்க இப்படி பண்ணல, இவங்க ஆட்சியில நாங்க இப்படி பண்ணிட்டோம்.
ஒரு காமனான சென்ஸ் இருக்கும். அதுக்கான என்ன நடவடிக்கை அப்படி. இந்த அஜித்குமார் அண்ட் Rithanya இவங்களோட விஷயத்துல ஜஸ்டிஸ் கிடைக்குமா அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறியா இருக்கு. ரெண்டாவது, ரீசெண்டா ஒரு மூவி பார்த்தேன், லெவன், ஒரு சைக்கோ த்ரில்லர் ஃபிலிம். அதுல கிளைமேக்ஸ்ல ஹீரோ ஒரு டைலாக் என்ன அப்படின்னா, தப்பு செஞ்சவனை மன்னிக்க சொல்றீங்க, பாதிக்கப்பட்டவனை மறக்க சொல்றீங்க. மறக்கவும் முடியல, மன்னிக்கவும் முடியல. இதுதான் ரியாலிட்டி. ஏன் அப்படின்னா தப்பு செஞ்சுட்டாங்க, அங்க நடந்தது முடிஞ்சிருச்சு, அடுத்து என்ன அப்படிங்கிறதா யோசிக்கிறாங்களே தவிர தப்பு செஞ்சவனுக்கு உடனே தண்டனை கிடையவே கிடையாது. இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு. கவர்மெண்ட்ல இருந்து இப்ப ஆக்ஷன் எடுத்திருக்காங்க, சிபிஐக்கு மாத்திருக்காங்க. ஒரு பக்கம் Rithanya அவங்களோட கேஸும் வந்து நடந்துட்டு இருக்கு. பெயில் மறுக்கப்பட்டிருக்கு அவங்களுக்கு. யாருக்கு? அந்த மாப்பிள்ளை குடும்பத்தினருக்கும் எல்லாத்துக்கும் மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஓகே, இவங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட், ஒரு பெண் குழந்தைய வளர்க்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுங்க, நாலேஜை கெயின் பண்ண சொல்லுங்க. ஏன்னா இவ்வளவு காசு பணம் இருந்தும் வந்து உயிர் போயிருச்சு. நம்ம நம்புறோம் இல்லைங்களா, ஒரு சில விஷயங்கள் வந்து நம்பிக்கைங்கிறத தாண்டி மூட நம்பிக்கைங்கிறதுக்கு எடுத்துட்டு போகுது. அதுக்கு உதாரணம், அவங்க மேரேஜ், Rithanya அவங்களோட மேரேஜ் வந்து அரேஞ்ச் மேரேஜ். ஸோ கண்டிப்பா வந்து ஜாதகம் பார்த்துரும். ஸோ அந்த ஜாதகத்துல பொருத்தம் பார்த்து பத்து பொருத்தமும் நல்லா இருந்தா அவங்கள மாதிரி ஆட்களே கிடையாது, மேட் ஃபார் ஈச் அதர் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நம்ம இதுல இருக்கு. இப்ப அந்த பத்து பொருத்தமோ எதுமோ ஜாதகமோ ஒண்ணுமே அந்த பொண்ணோட உயிரை காப்பாத்தல. ரெண்டாவது, டௌரி வரதட்சணை, முன்னூறு பவன் தங்க நகை. இன்றைக்கு காட்ட காலகட்டத்துல ஒரு பவுன் வந்து எழுபதாயிரம் ரூபாய்க்கு இருக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டரை கோடி ரூபாய்க்கான வர்த்தான நகையை வந்து கொடுத்துருக்காங்க. Okay, Volvo car, so ninety five lakhs, it's almost one lakh, ஒரு five one crore five lakhs போடுறாங்க. மூன்றரை கோடி ரூபா மட்டும் டௌரி, அதாவது வரதட்சணை கொடுத்துருக்காங்க. அந்த மூன்றரை கோடியும் அந்த பொண்ணை காப்பாத்தல. மூணாவது விஷயம், ஆஹ் இதை நான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் வந்து ஒரே சமூகத்தை சேர்ந்தா கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த சமூகமும் அந்த பொண்ணை காப்பாத்தல. அப்புறம் எதுக்கு இதெல்லாம் பார்க்கணும், எதுக்கு இதெல்லாம் வந்து பண்ணணும்? லவ் மேரேஜ் பண்ணாலும் நீங்க வந்து ஏத்துக்கலாம், அரேஞ்ச் மேரேஜ் பண்ண இந்த நம்பிக்கைகள் வந்து நான் எல்லாமே பொய்ன்னு சொல்ல வரேன். ஆனா இத்தனையும் பார்த்து வச்சு அந்த பொண்ணு போயிருச்சு. எவ்வளவு ஆசை ஆசையா வளர்த்துருப்பாங்க அவங்க வீட்டுல. அதுவும் ஒரே பொண்ணு, தம்பி மட்டும்தான் இருக்காங்க. சோ பெண் குழந்தைகள் எப்பவுமே வந்து அப்பாங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல். அந்த அப்பாவோட மனநிலைமை இப்ப எப்படி இருக்கும்? இவ்வளவு காசு பணம் இவ்வளவு பெரிய குடும்பத்துல கட்டி கொடுத்து எல்லாமே ஒரு ஒரு செவன்டி எயிட் டேஸ்ல வந்து டோட்டலி க்ளோஸ்டு.
ஸோ இப்போ இந்த காசு பணம் நகையெல்லாம் வச்சு என்ன பண்றது? நான் ஒன்னே ஒண்ணுதான் கேட்கிறேன், இந்த வரதட்சணை வாங்குற அப்படிங்கிற அந்த ஒரு மாப்பிள்ளை ஃபேமிலிக்காக நான் வந்து சப்போர்ட்ல கிடையாது கேட்கிறேன். இந்த வரதட்சணையை வாங்கி தான் வந்து நீங்க வந்து லைஃப்பை ரன் பண்ணணுமா? இந்த வரதட்சணை எதுக்காக வாங்குனீங்க? ஒரு பெண்ணுங்கிறது என்ன, அது பொருளா இல்ல பொம்மையான்னு கேட்கிறேன். எல்லா ஆண்களுக்கும் நான் சொல்ல வரல, இந்த மாதிரியான ஆண்களுக்கு இதெல்லாம் வந்து கேட்கணும். ஏன்னா இதை கேட்டு அவங்களுக்கு சொல்லி வளர்த்திருக்கணும். நீங்க எதுக்காக நகை போட்டு வரணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுக்காக வந்து நீங்க வரதட்சணை வாங்குறீங்க? ஏன் உங்க பையனால சம்பாதிக்க முடியாதா? உங்க பையனுக்கு திறமை இல்லையா? உங்க பையன் ஹேண்டிகேப்டா? சொல்லுங்க. இந்த இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்னால இப்ப அடுத்து வந்து ரெண்டு பேர் இன்னொரு உயிர் போயிருக்கு. எங்க மகேஸ்வரின்னு சொல்லிட்டு, இத்தனைக்கும் அவங்க love marriage, ten years love பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்குமே வந்து வரதட்சணை கொடுமைன்னு சொல்லி அவங்களும் உயிரை மாச்சிட்டாங்க. சோ ஒரு சொசைட்டில எப்படியெல்லாம் வந்து, அதாவது இப்ப வந்து நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கோம், ஆல்மோஸ்ட் இருபத்தாறு இன்னொரு நாலு மாசத்துல. இனிமே வந்து இந்த பழைய கால அந்த மூட நம்பிக்கை ஏன் வந்து கொண்டு வர்றீங்க? All genders are equal. இப்ப ஜெண்டர் ஈக்குவாலிட்டி வந்து ஒண்ணு சர்க்கிள் சொல்லுவீங்க, பெண்களால போட முடியாதா அப்படின்னு. இதெல்லாம் என்ன மாதிரியான பேச்சுன்னு தான் எனக்கு புரியல. அதே மாதிரி பெண்களும் சில விஷயங்கள்ல வந்து நான் மறுப்பு தெரிவிக்கிறது என்ன அப்படின்னா, கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிர்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். அண்டர்ஸ்டாண்டிங் அரேஞ்ச் மேரேஜாவே இருந்துட்டு போகுது. அந்த காலகட்டங்கள்ல லவ் மேரேஜ்ங்கிறது ரொம்ப, இப்ப இந்த காலகட்டங்கள்ல சோசியல் மீடியா வளர்ச்சி, டெக்னாலஜி எங்கேயோ வளர்ந்து போயிட்டு இருக்கு, எவ்வளவோ இம்ப்ரூவைஸ் ஆயிருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து மாறலாமே. ஸோ கணவன் மனைவிக்குள்ள சண்டை கண்டிப்பா வரும், அடிச்சு உருண்டுக்கிட்டாலும் பரவாயில்ல, அன்னைக்கு நைட்டே வந்து அதை சார்ட் அவுட் பண்ணி அந்த பிரச்சனையை முடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் காலையில இந்த new day, new ideas and fresh to go work. அதுதான் வந்து இங்க தேவைப்படுது. நடுவில் இந்த காசு பணத்தெல்லாம் வச்சு யாருக்காகவும் நீங்க வந்து உங்க வாழ்க்கையை வந்து தொலைக்காதீங்க. வரதட்சணை கொடுக்கறதும் சட்டப்படி குற்றம், வரதட்சணை வாங்குறதும் சட்டப்படி குற்றம். பெண் குழந்தைகளை பெத்துட்டோம் என்ன பண்றதுன்னு மட்டும் தெரிய தெரியல முழிக்காதீங்க. தயவு செஞ்சு குழந்தைகளுக்கு எஜுகேட் பண்ணுங்க. அதே மாதிரி மாப்பிள்ளை வீட்டுல வந்து லஞ்சம், அதாவது வரதட்சணை வாங்குறாங்க அப்படின்னா அந்த மாதிரி மாப்பிள்ளையை கட்டி கொடுக்காதீங்க. ஏன்னா யாரும் வந்து நீங்க வந்து ஹேண்டிகேப்ட் பர்சனுக்கோ இல்லை ஏஜ்டு பர்சனுக்கோ பொண்ணுக்கு மாப்பிள்ளையே கிடைக்காம இருக்கிற சுச்சுவேஷன்லாம் கிடையாது, சரிங்களா? வரதட்சணை கொடுக்கறது ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு செயல். வரதட்சணை வாங்குறது அதை விட கேவலம், சரிங்களா? ஒரு பெண் பிள்ளையை பெற்று வளர்த்து அதை படிக்க வச்சு வேலைக்கு போறது, அதே மாதிரி ஆஹ் இன்றைய சூழ்நிலை வந்து அண்டர்ஸ்டாண்டிங் தான் தேவைப்படுது. யாருமே வந்து நூறு வயசு வரைக்கும் இருக்க போறது கிடையாது. யாரு முன்னாடி போவா, யாரு பின்னாடி போவா, எப்ப என்ன போகும். ஒவ்வொரு நாள் நைட்டுமே வந்து படுக்கிறதே வந்து மரண ஒத்திகை தான். ஏன்னா காலையில எந்திரிப்போமான்னு தெரியாது, எந்திரிச்சாதான் நிஜம், எந்திரிக்கலன்னா முடிஞ்சுச்சு. இதுதான் லைஃப். இதுக்காக வந்து இந்த முந்நூறு பவன் நகை போட்டீங்க, இந்த முந்நூறு பவன் நகையும் அந்த பொண்ணு வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் போட்டுட்டா இருக்க போது, காரு மூடி okay, twenty four into seven அந்த நகையை போட்டுருக்க போதா, எதுக்காக இவ்வளவு செலவு பண்ணி மத்தவங்களுக்காக எதுக்கு வாழ்றீங்க? லைஃப்ங்கிறது ரொம்ப, யாரும் என்ன சொல்றது, மனுஷனா பிறந்து எல்லாரும் வந்து அதை சாதிக்கணும் இதை சாதிக்கணும்லாம் இங்க வந்து பிறந்து விடுறாங்க. பிறக்கும் போது எப்படி இருக்குமோ இறக்கும் போது அதே மாதிரிதான் நம்மளை அனுப்பி வைக்க போறாங்க. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா எதையுமே ஏத்துக்க முடியும். இப்ப இவங்க பண்றதெல்லாம் வந்து அந்த மாதிரி இருக்கு. போலீஸ்காரங்க அப்படிங்கிற ஒரு இது வந்து அது எப்படி சொல்றது, இப்போ திரு சாட்டை துரைமுருகன் அவர் பேசியிருந்தாரு. ஆஹ் ஒரு விஷயம் வந்து எப்படி அப்படின்னா, கூலிப்படைக்கு காசு கொடுத்தா கூட ஒரே வெட்டுல வெட்டி கொன்றுவான், இல்ல சுட்டுட்டு போயிருவான். அவனுக்கு வந்து இப்படிங்கிறதுக்குள்ள அவனை வந்து கொல்லணும்னு. ஆனா நீங்க அவனை வந்து துன்புறுத்திருக்கீங்க. அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லாம் வந்து இப்ப எல்லா சோசியல் மீடியாலயும் வந்துட்டு இருக்கு. நம்ம இப்ப நான் பேசுறதுனால எதுவும் மாறுதா அப்படிங்கிறது கேட்டா கிடையாது. இந்த மாதிரி டார்ச்சர்லாம் அது அது இப்ப ஒன்னும் இல்லை, நமக்கு லைட்டா இங்க ஒரு கீரல் இல்ல பைக்ல கீழே வந்துட்டு இங்க அடிபட்டதுனால எவ்வளவு வலிக்கும். அந்த அஜித்குமார்ன்ற இளைஞனை இடம் மாற்றி போலீஸ் ஸ்டேஷனுக்கே கொண்டு போகாம ஒரு இடத்துல வச்சு இல்லாம எல்லா இடத்துக்கும் மாத்தி மாத்தி தண்ணி குடிக்காம மோஷன் போயிட்டாரு, அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்திருக்கீங்க. இதுக்கெல்லாம் யாரு ரைட்ஸ் கொடுத்தா ஃபர்ஸ்ட்? இப்படி என்ன வந்து ஒரு கிரைம்ங்கிறது நீங்க வந்து விசாரிக்கலாம், ஜெயில போடலாம். அவங்க வந்து ப்ராப்பரா வந்து என் பையன் திருடல அப்படின்னு அவங்க ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி வெளியில இருக்கலாம். உயிர் போற அளவுக்கு அடிக்கிறதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ்? அது special task force. Special task force எல்லாம் நான் வந்து ரேரஸ்டா தான் பார்ப்பேன் வெளியெல்லாம், அதிவிரைவு படை. சோ அதிவிரைவு படை வந்து அவங்க எதுக்காக வருவாங்க? ஒரு ஒரு பதற்றமான சூழ்நிலை, ஒரு போராட்டம் நடக்குது, அந்த மாதிரி இடத்துக்கு வந்து கண்ட்ரோல் பண்றதுக்காக அவங்கள வச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப ஆக்ஷன் ஃபீல்ட்ல இறங்குவாங்க அப்படின்னு. ஒரே ஒரு ஆள், ஒரே ஒரு பையன், இளைஞன், இருபத்தெட்டு வயசு இருபத்தொன்பது வயசு ஆச்சு, இவ்வளவு பண்ணி. ஏன்னா வந்து இப்ப வந்து இந்த வீடியோ வந்து பண்றேன் அப்படிங்கறதே வந்து என்னென்னமோ சொல்ல தோணுது. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு பண்ணிருக்காங்க. அந்த இளைஞன் இறந்துட்டான். அவங்க வீட்டுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வந்து நிதி கொடுத்துருக்காங்க. அது போக அவரோட தம்பிக்கு வந்து கவர்மெண்ட் வேலை, அப்புறம் ஒரு இடம் பட்டா போட்டு தரேன் அப்படின்னு. இதெல்லாம் கொடுத்தா போதுமா?
இது எப்பதான் ஜஸ்டிஸ் கிடைக்குங்கிறத பார்க்கணும். கண்டிப்பா இந்த கேஸ் வந்து விடக்கூடாது. மக்களாகிய நம்ம வந்து முன்னாடிலாம் வந்து போராட்டம் அடிச்சதுன்னா அப்ப நடக்கும், இப்ப அது நடக்கிறது இல்லை எதுவுமே. ஸோ அதை வந்து நம்ம வந்து ஏத்துக்கவே முடியாது. வெயிட் பண்ணி பார்ப்போம். பார்க்குற வரைக்கும் நம்ம பேசதான் ஆகும். ஜஸ்டிஸ் கிடைக்கிற வரைக்கும் நம்ம பேசிட்டே தான் இருக்கோம் தொடர்ந்து. ஏன்னா நியூஸ் சேனல்ல புதிய தலைமுறை சேனல் வந்து அந்த நிக்கிதா அவங்களை போய் நேர்லயே இன்டர்வியூ எடுக்கிறாங்க. ஸோ அவங்க ஃப்ரீடமா தான் சுத்திட்டு இருக்காங்க. ஜஸ்ட் ஒரு கம்ப்ளைண்ட் கூடி கொடுக்கல, ஒரு ஃபோன் கால்ல நடந்ததுதான் ஒரு மரணம். ஸோ அவ்வளோ பெரிய இடமா இருக்காங்க. நம்ம இதை வந்து எதுவும் பேச முடியாத சுச்சுவேஷன். மக்கள் கிட்ட வந்து மக்கள் வந்து கையில அதிகாரத்தை எடுக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி விஷயத்துக்கு மக்கள் கையில அதிகாரத்தை எடுக்கக்கூடாது, அதிகாரத்தை மீறத்தான் செய்யணும். வணக்கம்.